அக்கா சொல்லியிருந்தாங்க வெஜிடபிள் புலவ் ரைஸும் கேசரி மாம்பழமும் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. மாம்பழம் எங்கன்னு பார்க்காதீங்க, மாம்பழம் வந்துட்டு இருக்குது.
ஜெயராம ஆத்மா சாந்தி அடையட்டும்.
தெய்வநாயகி குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 50-60 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெஜிடபிள் புலவு சாதம், கேசரி, மாம்பழம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த திரு ஜெயராமன் அவர்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து 2ஆம் ஆண்டு நினைவு நாள். 2ஆம் ஆண்டு நினைவு நாள் மற்றும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக அவங்க மனைவி தெய்வநாயகி அக்கா வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. ஜெயராமன் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்,
வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற பெங்களூரை சேர்ந்த தெய்வநாயகி அக்கா குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஜெயராமன் ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற தெய்வநாயகி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அக்கா சொல்லியிருந்தாங்க வெஜிடபிள் புலவ் ரைஸும் கேசரி மாம்பழமும் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. மாம்பழம் எங்கன்னு பார்க்காதீங்க, மாம்பழம் வந்துட்டு இருக்குது.
ஜெயராமண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற தெய்வநாயகி அக்கா குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம். ஜெயராமண்ணனோட நினைவுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி அன்னதான மக்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
இப்போ வாங்க சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம். அடுப்பு பற்ற வச்சு வெந்நீர் போட்டாச்சு, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அரிசி கழுவிட்டாங்க கலா, டக்குன்னு
வெஜிடபிள் புலவ் ரைஸ்க்கு இஞ்சி பூண்டையும் கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். வெஜிடபிள் புலவு சாதத்துக்கு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
மாமாலும் கழுவிட்டாங்க. நான் சட்டி அடுப்பில் போகிறேன்.
தாளிக்க ஆரம்பிங்க.
நான் ரெடி பண்ணுறேன். வெஜிடபிள் புலவு சாதங்கன்றதுக்கு நெய் ஊற்றிக்கலாம். சட்டி சூடாயிருச்சு. அது கூடவே எண்ணெயை சேர்த்துக்கலாம். புலவு சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நெய் ரெண்டுமே சூடாயிருச்சு. அது கூட பட்டை வகையை சேர்த்துக்கலாம்.
பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூட இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சரி ஆனந்த், பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடயே ஆனந்தி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே அடி பிடிக்கும். உப்பு எடுத்துகிட்டு வந்துடு. இதோட
இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆனந்தி, புதினா மல்லி எடுத்துட்டு வாங்க.
இது கூட புதினா மல்லி சேர்த்துக்கலாம்.
புதினா மல்லி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூட பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம்.
இது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
பீன்ஸ், கேரட் இது ரெண்டு வெட்டி வச்சிருக்கிறோம், இதை சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் நல்லா எண்ணெயிலே வந்துக்கிட்டு இருக்குது. புலவு சாதத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெந்நீர் போட்டு சொன்னால் அந்த வெந்நீரை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. தேவையான அளவு வெந்நீர் சேர்த்தாச்சு, நல்லா கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் மசாலாவெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. புலவு சாதம் தான். நல்லா காயெல்லாம் நல்லா வேகட்டும்.
கேசரிக்கு நெய் நல்லா சூடாயிடுச்சு. ரவாவை நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம்.
புலவு சாதத்துக்கு தண்ணி நல்லா கொதிக்குது.
இது கூடவே களி ஊற வச்சு வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நெய்யிலே வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக
ரவை சேர்த்து நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
ஜீனி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். புலவு சாதம் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் தம் கட்டிக்கலாம். இதான் வந்து புலவு சாதம் தம் கட்டுற பதம், கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ தம் கட்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போகிறோம். அப்புறம் இறக்கிடலாம் மூடிய. ஆத்தால சாப்பிட்றது வந்து சுவையான புலவு சாதம் ரெடியாக இருக்குது.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க தான்.
அப்படியே உதிரி உதிரியாக கொண்டு வந்து போகிறாங்க.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
எப்போதும் போல் நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
இன்னைக்கு வாழைப்பழத்துக்கு பதிலாக மாம்பழம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. மாம்பழமும் ரெடியா இருக்கு.
பாக்குதட்டு கேசரி பிளேட்டும் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு கொடுத்து வந்துடுவோம். எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த ஜெயராமன். அவங்களுக்கு தான் வந்து 2ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக அவங்க மனைவி தெய்வ நாயகி அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. ஜெயராமன் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
ஜெயராமன் ஆத்மா சாந்தி அடையணும்.
ஜெயராமன் ஆத்மா அண்ணன் சாந்தி அடையணும்.
தெய்வநாயகி குடும்பம் நல்லா இருக்கணும். ஜெயராம ஆத்மா சாந்தி அடையட்டும்.
நம்ம கொடுத்து ஆனந்தி.
ஜெயராம ஆத்மா சாந்தி அடையணும்.
கொடுத்த தெய்வநாயகி அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அவங்க வீட்டுக்கார ஆத்மா சாந்தி அடையணும்.
ஜெயராமண்ணா ஆத்மா சாந்தி அடையும்.
சாப்பாடு கொடுத்த தெய்வநாயகி குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் இந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த ஜெயராமன். அவங்களுக்கு தான் வந்து 2ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக அவங்க மனைவி தெய்வநாயகி அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. ஜெயராமன் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
ஜெயராம ஆத்மா சாந்தி அடையணும். ஜெயராம ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த தெய்வநாயகி குடும்பம் நல்லா இருக்கும்.
தெய்வநாயகி குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். தெய்வநாயகி அம்மா குடும்பம் நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க.
தெய்வநாயகி குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
ஜெயராம ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இருக்குது கொஞ்சம் ஒரு 2-3 பேருக்கு இருக்கு.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 50-60 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த திரு ஜெயராமன். அவங்களுக்கு தான் வந்து 2ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க மனைவி தெய்வநாயகி அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. திரு ஜெயராமன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம் கொடுத்த தெய்வநாயகி மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.